திங்கக்கிழமை இப்படி வாங்க, உங்களுக்கு நேரா திருப்புங்க. கடந்த திங்கக்கிழமை மதியானம் இருக்க நினைக்கிற ஒரு ரெண்டு மணிக்கு இந்த பிள்ளை, அருமையான மகள் சபிதா, இவர்கள் கடந்த பல மாதங்களாக நிக்க முடியாத, இன்றைக்கு பார்க்கிற சபிதா அல்ல, கடந்த திங்கட்கிழமை வரைக்கும் இன்னைக்கு நின்று கொண்டிருக்கிற சபிதா அல்ல, இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிற தாயார் பொற்கொடி அல்ல, அவங்கள பெற்ற தாய் கண்ணீரோடு கலங்கி வேதனை, இந்த மகள் இப்படி நிக்க முடியாது. அன்பான தேவ பிள்ளைகளை நல்லா கவனிங்க. பல மாதங்களாக உச்சந்தலைமுள்ள உள்ள கால் வரல, இந்த மகள் இப்படி நிக்க முடியாது, படுக்க முடியாது, உட்கார முடியாது, நடக்க முடியாது. அவ்வளோ பெரிய கட்டு, அவ்வளோ மரண ஆவிகள், செத்து போன ஆவிகள். அது மட்டுமல்ல, அந்த மகளுக்கு மாந்திரிக கட்டு, அந்த குடும்பத்திற்கு இருக்கிற கட்டு, கீழே நிக்கவே முடியாது அப்படின்னு சொன்னா எப்படி இருக்குன்னா இப்படிதான். எப்படி இப்படி எடுப்பா, இப்படிதான். ஓ முடியல முடியல, ஆ ஆ அப்படியேதான் கத்திக்கணும், குவிக்கணும், முடியாது. அப்படியே காலை தூக்கணும், காலை வச்சா ஒரே எரிச்சணும் எரிச்சணும் எரிச்சணும். பயங்கரமான நிலை, சொல்ல முடியாத நிலை. ஒரே கத்துல அழுக, இருபத்தி நாலு மணி நேரமும் கண்ணுல போட்டு தூக்கம் இல்லாம. அந்த முகத்தை பாருங்க, இப்ப பிரைட், இப்ப நல்லா அங்க பாருங்க, இப்ப பாருங்க முகத்தை, கண்ணெல்லாம் கருவடைஞ்சு, முகம் இருள் அடைஞ்சு கரியேல்னு இந்த முடியெல்லாம் கொட்டி போய், எவ்வளவு முடி இருந்த ஒரு புள்ள முடியெல்லாம் கொட்டி போய், கண்ணெல்லாம் கருவெடுத்து செத்து போற மரண ஊழ, நிக்க முடியல, துள்ளி துள்ளி குதிக்கணும். அப்படிப்பட்ட நிலையில இந்த பெண்ணானவளை இங்க கூட்டி வந்தாங்க. தரம் தாழ்த்தி எண்ணெய் எடுத்து அந்த மக காலில் போட்டு பூசி, உச்சந்தால உள்ளங்கால் வரையிலும் எண்ணெயை பூசி, ஏசப்பா இது உங்க ரத்தம், பத்து நிமிடங்கள் இந்த எண்ணெயை பூசிக்கினே இருக்கிற என் உள்ளான மனசு உட்கார வச்சு அந்த நேரத்திலையும் உள்ளுக்குள்ளவே ஜெபம் பண்ணி கொண்டு இந்த மகளுக்கு இப்ப நீங்க அதிசயம் செய்யணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி உள்ள போராடி கொண்டு இந்த மகளை தோத்திரம் பண்ணி கொண்டு எண்ணெயை பூசுறேன். பூசி நான் வாயை திறந்து ஜெபம் கூட பண்ணலங்க, பிள்ளைக்கு நல்லா ஆகி போச்சு. ஒரு சேர்ல உட்கார வச்சுட்டு இன்னொரு சேர்ல காலை தூக்கி ரெண்டு சேர் எடுத்தப்பா டேவிட், ரெண்டு சேர் எடுத்தா சீக்கிரம். எம்மாடி இப்படி வா, இப்படி உட்காரு, இதில் உட்காரு. போன அம்மா கொடுத்துரு. காலை தூக்கி நீ எப்படி வைப்பி அப்படி வச்சுக்கோ. இதுதான் இதே இதே மூமெண்ட்டில் தான் வீட்லேயும் சரி இப்படி உட்காந்துக்கணும், துள்ளணும், அப்படியே காலெல்லாம் அப்படி அப்படியே ஆடிக்கின்னு இருக்கும், அப்படியே முடியாது, துள்ள உட்காரணும் கீழே, ஏன்னா காலை கீழே வைக்க முடியல, அப்படியே துள்ளணும். அப்படியே ஒரு வாலிப பொண்ணு இரண்டாம் ஆண்டு பிஇ சிஎஸ்சி படிக்குது, என்ஜினியரிங் செகண்ட் இயர். அப்படி படிக்க வேண்டிய பிள்ளைக்கு இந்த வாலிப வயசுல பேர்பட்ட நிலை, துள்ளி குதிக்கணும் ஆட்டம். காலில் பூசி, நான் அந்த எண்ணெயை பூசி இயேசு ரத்தம்னு சொல்லி பூசி ஒரு பத்து நிமிஷத்துல பூசி முடிக்கிறதுக்குள்ள இந்த புள்ள சொல்றம்மா எனக்கு நல்லாயி போச்சுமா, எனக்கு நல்லாயி போச்சுமா அப்படின்னு ஜெபித்து ஜெயத்தை எடுத்து திங்கள் செவ்வாய் புதன் வெள்ளிக்கிழமை திரும்ப போனோம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அவங்க வீட்டுக்குள்ள போறோம். நான் சொன்னேன், உனக்கு சரீரத்தில் சுகத்தை கொடுத்துட்டாருமா பொற்கொடி உன் பிள்ளைக்கு, உன் வீட்டில் இருக்கிற ஆவிகளை வெளியேற்றணும் அப்படின்னு வீட்டுக்கு போய் நாங்கள் ஜெபம் ஆராதனை பண்ணிட்டு இருக்கோம். அம்மா ஆராதனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆக ஆராதனை வேலை துதித்து ஜெபம் பண்றாங்க. ஜெபம் பண்ணிட்டு நிற்கிறோம். பிரதர் டென்னிஸ் ராஜ் முதற்கொண்டு எல்லாரும் நாங்கள் இருந்தாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த ஆவி இந்த பிள்ளையை அலங்கழிச்சு அந்த வீட்டில் இருந்த ஆவி இந்த பிள்ளை மூலமா வெளியேறி போனதை என் ஆண்டவர் இயேசு அற்புதத்தை செய்தார். இன்னைக்கு புள்ள பரிபூர்ண சுகத்தோடு வந்திருக்கிறாள். ஹல்லேலூயா. எழுந்திரம்மா. ஹல்லேலூயா. இப்ப சேர எடுத்துருப்பா, சேர எடுத்துரு. அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய தேவன் செய்த அற்புதம். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அவ்வளோ பெரிய ஒரு அற்புதத்தை இந்த அருமையான குடும்பத்துக்கு கர்த்தர் செய்திருக்கிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில இப்பேற்பட்ட இப்படி செய்த நன்மைகளை, ஆண்டவர் செய்த நன்மையை இந்த பிள்ளைக்கு கொடுத்து விட்டார். இவர்களுக்கு நான் சொன்னேன், உங்க உள்ளத்தை கர்த்தர் பரிசுத்தமாக்கி விட்டார். உச்சந்தல் உள்ளங்கால் வரலும் உங்க வீட்டை பரிசுத்தமாக்கணும். இருக்கிற எல்லா விக்கிரகங்களையும் எடுத்து வருகிற வாரத்தில் மீண்டும் போறோம். அதை எடுத்துட்டு வீட்டை சுத்தமா பியூரிஃபையா அந்த வீட்டை பரிபூர்ணமாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். எனவே இந்த குடும்பம் சொல்லிவிட்டார்கள். அன்னைக்கு பார்த்தா நெத்தியில பொட்டு, அந்த அம்மா கையில கயிறு, பச்சை கயிறு, சிவப்பு கயிறு எல்லாத்தையும் அறுத்து போட்டு கொளுத்தி இன்னைக்கு பரிபூர்ண சுகத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய தேவன் இப்பேற்பட்ட அதிசயங்களை செய்கிறவர் தான் நம் ஆண்டவர். ஹல்லேலூயா. எனவே இந்த பிள்ளைகளுக்கு பரிபூர்ண சுகம். இதற்காக போன அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா கேன்சர் வியாதி ஒருத்தவங்களுக்கு, இன்னொருத்தவங்களுக்கு கணையம் பிரச்சனை, இன்னொருத்தருக்கு குடல் பிரச்சனை, இப்படி அங்க பல குடும்பத்தை சந்திக்க கர்த்தர் கிருபை பாராட்டி இருக்கிறார். எனவே ஆண்டவராகிய தேவன் இந்த மகளுடைய மார்க்கு புத்தகத்தில் ஒன்னாம் அதிகாரத்தில் அங்க இருபத்தி நாலு இருபத்தி ஒன்பது வரைக்கும் சொல்லுகிறது. பிசாசு ஆண்டவரை பார்த்து கேட்கிறான், இயேசுவே உனக்கு எனக்கு என்ன விரோதம்? எங்களை கெடுக்கவா வந்த? நான் தான் இங்க வாழ்ந்துட்டு இருக்கிறேன், என்னையா கெடுக்க வந்தியா? என்னையா துரத்துற அப்படின்னு பிசாசு காப்பான். ஏய் ஏசப்பா, ஏய் போ அப்பால.
சத்தமிட்டு போ போலனாரு. அதுபோல தேவன் இந்த அது நடந்த போது அந்த தேசம் முழுவதும் ஏசப்பா கீர்த்தி பற்றி பரவி பிடித்தது. அதுபோல அந்த வாடப்பட்டு கிராமம் மட்டுமல்ல, நெம்மிலி, மேற்கு செய்யூர், அக்கம் பக்கம் கிராமம் பற்றி எரிய வேண்டும். கர்த்தர் இவர்களுக்கு செய்த அதிசயம். எனவே கர்த்தர் தாமே இதற்காய் ஜெபித்த, இதற்காய் தொடர்ந்து ஜெபிக்கிற திருச்சபை பிள்ளைகள் ஒவ்வொருவரும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.